லோ அப்படிங்க சார், ப்ளீஸ் சார், லோ எப்படி
ஆ
ரொம்ப ரொம்ப கிட்ட வந்து.
கேட்குற கேள்விக்கு தான்.
சார்? இப்போ இந்த வரக்கூடிய 5 ஆண்டு திட்டங்கள், 5 ஆண்டில் வந்து உங்களோட இந்த தொகுதிக்கு என்ன சார் திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
மெயினாக வந்து எம்பி நிதியை தான் நான் வந்து எம்பி ஒரு நேரடியாக பண்ண முடியும். என்னுடைய முதல் குறிக்கோள் வந்து பொதுமக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற பேருந்து நிலையங்களை மேம்படுத்துவது இந்த எம்பி நிதியின் மூலமாக. முதல்ல நாளைக்கே வந்து முதல்ல பொன்னமராவதியிலையும் சிவகங்கையிலையும் இருக்கிற பஸ் ஸ்டாப்பை வந்து மேம்படுத்துவதற்கும், ஆலங்குடியில் இருக்கிற பஸ் ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் சந்தைகள், பொது சந்தைகள், இது குறிப்பாக இரவில் நடக்கும் சந்தைகளுக்கு லைட்டு வசதி செய்து கொடுப்பதும் என்னுடைய நிதியிலிருந்து முதல் கோரிக்கை கடமையாக இருக்கும்.
சார், இந்த தொழில்கள் வந்து இந்த ஏரியாவில் வந்து இந்த இது மட்டும்தான் இருக்குது. நம்ம வேறு எதுவும் தொழில்னா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க
கண்டிப்பாக மாநில அரசாங்கத்தோடு இணைந்து அவர்களுடைய திட்டத்தின் மூலமாக இந்த பகுதிக்கு தொழில் வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்வேன். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் கோயில்கள் அதிகமாக இருக்கின்றன. கோயில்களை சுற்றி சுற்றுலா தலங்களாக மாற்றுவதற்கு பெரிய வாய்ப்பு உண்டு. அதாவது டெம்பிள் டூரிசம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பழமையான வீடுகள் இங்கே அதிகமாக இருக்குது. அதாவது ஹெரிட்டேஜ் டூரிசம். இதை ரெண்டையும் மேம்படுத்துவதற்கான மத்திய சர்க்கார் ஏற்கனவே கடந்த முறை நான் வந்து கடிதமெல்லாம் எழுதியிருந்தேன். அவங்க ஒன்றும் பெரிய செவி சாய்க்கவில்லை. மீண்டும் அழுத்தம் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
சார். காவேரி குண்டா இணைப்பு திட்டம் அப்படியே இருக்குது
காவேரி குண்டாறு திட்டத்துக்கு போன பாராளுமன்றத்தில் நான் கேள்வி கேட்டேன். இப்போ அது மத்திய சர்க்கார் எவ்வளவு நிதி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க? இது வரைக்கும் அவங்க இதுக்கு ஒதுக்கிற நிதி ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம். இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட மத்திய சர்க்கார் ஒதுக்குனதில்லை. அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை எம்பிகளும் அழுத்தம் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் மத்தியில் இருக்கும் பாஜக அரசாங்கம் கடந்த 5 ஆண்டுகளிலே பாராளுமன்றத்தில் கேட்ட கேள்வியின் மூலமாக அவர்கள் இதுவரைக்கும் அந்த காவிரி குண்டாறு திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை.
சார். புதுக்கோட்டை இப்போ மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை வந்து புதுக்கோட்டை தஞ்சாவூர் ரயில்வே பாலம், ரயில்வே திட்டம் ரொம்ப நாள் கடையில் இருக்குது.
ரயில்வேக்கு போன தடவை 43 கோரிக்கையை வச்சோம். ஆனால் அந்த ரயில்வே மந்திரி வந்து அதை செய்யவே இல்லை. ஆனால் திருப்பி அதே நபரை திருப்பி ரயில்வே மந்திரியாக போட்டிருக்காங்க. அதனால் இதில் எந்த விதமான புதுமை இருக்குன்னு எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா போன மந்திரி செஞ்ச தப்பை திருத்துறதுன்னா புது மந்திரிகிட்ட போய் சொல்லலாம். அதே மந்திரியை திருப்பி வந்து பண்ணாருன்னா எப்படி வந்து திருத்த முடியும்? அதனால் திருத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் நான் முயற்சி செய்வோம், எல்லா முயற்சியும் நாங்கள் செய்வோம். ஆனால் அதே மந்திரியை மீண்டும் போட்டிருக்கிறதுனால அந்த மந்திரி வேற மாதிரி செயல்படுவாரா என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. இல்லை, நீட் விவகாரத்தை இன்றைக்கு காலைக்கே நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். புதிதாக கல்வித்துறை அமைச்சருக்கும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதி இந்த நீட்டு தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். இந்த ஆண்டு அந்த தேர்வை மீண்டும் நடத்த வேண்டும். தமிழ்நாட்டு கேட்கும் அளவுக்கு அதற்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது.